அல்லாஹ் சொல்கின்றான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى. மணமான வாழ்க்கை இந்த உலகத்தில் பெற்றவர் நாளை மறுமையிலும் மணமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வார். இந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கையோடு வாழ்ந்தவர் மறுமையிலும் நெருக்கடியை சந்திப்பார் என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். வமன் அஅரத அன் திக்ரி, யார் என்னுடைய திக்ரை புறக்கணிப்பாரோ, குர்ஆனை புறக்கணிப்பாரோ, சுன்னாவை புறக்கணிப்பாரோ, அல்லாஹ்வுடைய ஏவல்கள் விலக்கல்களை புறக்கணிப்பாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை, நெருக்கடியான வாழ்க்கை. வாழ்க்கையில நெருக்கடி வருது. ஏன் ஏன் நெருக்கடி வருது? நாங்க அல்லாஹ் விட்டு எவ்வளவு தூரமாகிறோமோ அந்த அளவு வாழ்க்கையில் நெருக்கடி வந்து கொண்டே இருக்கும். குர்ஆனை விட்டு எவ்வளவு தூரமாகிறோமோ அந்த அளவு நெருக்கடி வந்து கொண்டே இருக்கும். ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅம்மா, நாளை மறுமையில் அவனை நாம் குருடனாக எழுப்புவோம். அப்ப அந்த மனிதன் சொல்வான், قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا, நான் உலகத்துல நான் பார்வையுள்ளவனாகத்தானே இருந்தேன் யா அல்லாஹ், லிம ஹஷர்தனி அஅமா, என்னை ஏன் நீ குருடனாக எழுப்பி இருக்கிறாய், ஏன் குருடனாக எழுப்பி இருக்கிறாய் என்று அந்த மனிதன் கேட்பான். கால கதாலிக், அது அவ்வாறுதான். அதத்க ஆயாத்துனா, உன்னிடத்திலே எங்களுடைய வசனங்கள் வந்தது, ஃபனசீதஹா, நீ அதை மறந்தாய், வகதாலிகல் யௌம துன்சா, இன்றைய நாள் நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய். அப்படி என்றால் அல்லாஹ் மறந்து விட்டான் என்றால் யார் உதவி செய்வார்கள்? தாயா, தந்தையா? فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ. அந்த மறுமை நாளையில் மறுமை நாளையில் யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி, தன்னுடைய சகோதரனை விட்டு ஒரு மனிதன் விரண்டு ஓடுவான். உம்மா விட்டு, வாப்பா விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு, குடும்பத்தை விட்டு விரண்டோடுவான். யார் உதவி செய்வார்கள்? அப்ப அல்லாஹ் விட்டு விட்டால் யாரால் உதவி செய்ய முடியும்? அப்ப எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தொடர்பு எந்த அளவு அல்லாஹ்வை நோக்கி இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய நினைவோடு இருக்கிறதோ, அந்த அளவு உள்ளம் அமைதி பெறும், வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, காரூன் அல்லாஹு தாலா சொல்றான், பெரிய பணக்காரன். குர்ஆன்ல அல்லாஹ் இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகத்தை இந்த காரூனை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது பெரிய செல்வந்த நிலையில் இருந்தான், பெரிய செல்வம் கொடுக்கப்பட்டது. கடைசியில் அவனுடைய நிலை எப்படி மாறியது? ஃபகஸஃப்னா பி, அவனை கொண்டு அல்லாஹ் பூமிக்குள்ள சுழி வாங்கினான். ஃபிரௌன் எப்படிப்பட்ட, ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, இந்த செல்வங்கள், இந்த சுதந்திரங்கள், வாழ்க்கையில் தெரிகின்ற ஆடம்பரங்கள், வாழ்க்கையில் தெரிகின்ற மாடா மாளிகைகள் எல்லாம் இன்பத்தை கொடுக்கும் என்றால் அதை ஃபிரௌன் பெற்றிருப்பான். ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களோட பெரிய ரப்புன்னு சொன்னான். அல்லாஹ் தஆலா விட்டு பிடிச்சான், அல்லாஹ் தஆலா விட்டு பிடிச்சான். கடைசி நேரத்தில் அவனே சொல்றான், ஹத்தா இதா அத்ரகஹுல் கரக் கால ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்ல அல்லதி ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல் வ அன மினல் முஸ்லிமீன். கடல் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னான். வலைசத்தி தௌபத்து லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹதர அஹதஹுமுல் மௌத் கால இன்னி துப்து அல்ஆன். தொண்டக்குழிய கடைசி நேரத்தில் வரும்பொழுது தௌபா செஞ்சு பிரயோஜனம் இல்லை. அவன் சொன்னான், நான் ஈமான் கொண்டுட்டேன், நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன், ஆமன்து. ஆனால் அது ஈடுபடவில்லை. ஃபிரௌனுக்கு அது நடந்தது. அதே மாதிரி தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் வாழ்ந்த மன்னன் நும்ருத் என்று சொல்வார்கள், அது ஆதார- ஆதாரமற்ற செய்தி. அப்ப அந்த மன்னன் எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தான், ஆனால் அவனால் எப்படி அஹ், நிம்மதியாக வாழ முடிந்ததா? இல்லை. அப்ப எனவே வரலாறுகளை எடுத்து பாருங்கள். இந்த உலகம்தான் எங்களுக்கு நிம்மதி தரும் என்று யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்கள் எதை பெருசாக நினைத்தார்களோ அதனால் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறுகளை குர்ஆன் சொல்கிறது. எனவே ஒரு மனிதன் எப்பொழுது ஈமானோடு சாலிஹான அமலோடு அல்லாஹுவை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறானோ அப்பொழுது அல்லாஹு தாலா அவனுடைய உள்ளத்துக்கு அமைதியையும் மனமான வாழ்க்கையையும் அவனுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கின்றான்.